யாழ்ப்பாணம் மல்லாகத்தை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் பாய்ஸ் கொலம்பிஸ், பிரித்தானியா Ilford ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவசுப்பிரமணியம் குமாரதாசன் அவர்கள் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று பிரித்தானியாவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவசுப்பிரமணியம் சரோஜினி தேவி தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான தங்கராசா சாரதா தேவி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், யோகேஸ்வரி பாபி அவர்களின் அன்பு கணவரும், ஹரிசன் வருணி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜஹானா அவர்களின் அன்பு மாமனாரும், உஷா பிரபா சிவதாசன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், குகதாஸ் பிருந்தா ஆகியோரின் அன்பு மச்சானும், ரமணன் பிரஹாமி ஆகியோரது அன்பு உடன்பிறவா சகோதரரும், ஜெயக்குமார் வாமதேவன் சுகந்தி விக்னேஸ்வரன் பரமேஸ்வரன் புவனேஸ்வரி விமலேஸ்வரன் ஜெகதீஸ்வரன் குகனேஸ்வரன் சிவனேஸ்வரன் ராஜேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ரிச்சார்ட் சோதியா நிதர்சன் ஜனார்த்தன் ஆகியோரது பாசமிகு தாய் மாமனும், ராகவி அவர்களின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.